2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ணம் 20க்கு 20 cricket தொடர் இடம்பெற்று வருது UAE, Dubai ஆகிய இடங்கள். குறிப்பாக ஆசியாவினுடைய மிகச்சிறந்த அணியை, சாம்பியனை தெரிவு செய்கின்ற இந்த தொடரில் 8 அணிகள் மோதுகின்றன, 2 பிரிவுகள். அந்த முதல் பிரிவிலே இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய 2 அணிகளுமே வெற்றிகளை பதிவு செய்து அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக பெற்றிருக்கின்றன. ஏனைய அணிகளை பார்க்கும்போது UAE, Oman அணிகள் இதுவரை போட்டிகளில் வெல்லவில்லை. இன்று அந்த அணிகள் ஒரு போட்டியை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபக்கம் பார்க்கும்போது இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஹாங்காங் அணிகள் இன்று இலங்கைக்கும் ஹாங்காங்கும் இடையிலான போட்டி. ஏற்கனவே இலங்கை அணி ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தது பங்களாதேஷுக்கு எதிராக. இலங்கை அணி அநேகமாக அடுத்த சுற்றில் விளையாடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதே நேரம் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அணிகளும் வெற்றிகளை பதிவு செய்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளை இவ்வாறு 2 புள்ளிகள் 3 அணிகளுமே. இதிலே அடுத்த சுற்றுக்கு எந்த 2 அணிகள் என்பது கொஞ்சம் கேள்வி. குறிப்பாக ஆப்கானிஸ்தானும் இலங்கையும் மோதும் போட்டி ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். அதிலே ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றால் பங்களாதேஷுக்கான வாய்ப்புகள் என்பது அரிதாக காணப்படும். இலங்கை வெற்றி பெற்றால் கூறலாம் சில நேரம் பங்களாதேஷுக்கு வாய்ப்பு இருக்கும் அடுத்த சுற்றுக்கு. நேற்று ஒரு விறுவிறுப்பான போட்டி இடம்பெற்றிருந்தது. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இடம்பெற்ற ஒரு போட்டி. இதிலே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. வெற்றியை பதிவு செய்ததன் பின்னர் போட்டியிலே அணியினுடைய தலைவர் நேற்று பிறந்தநாளை கொண்டாடி இருந்தவர் தான் சூரியகுமார் யாதவ். 47 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இறுதி பந்திலே ஒரு சிக்ஸரை அடித்து போட்டியை முடித்திருந்தார். அவர் சொன்ன ஒரு விடயம் பிரசன்டேஷன்ல, இந்தியா சிறப்பாக விளையாடி இருந்தது, இருவருமே விளையாடி கொண்டோம். குறிப்பாக இந்த வெற்றியானது பஹல்காம் தாக்குதலிலே பலியான, அதை போன்று பஹல்காம் தாக்குதலிலே எதிர்கொண்ட மக்களுக்காக அவர்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார். குறிப்பாக இராணுவ படையினர்களுக்கும் பாதுகாப்பு பிரிவினருக்கும் அர்ப்பணிக்கின்றோம் என்பதை சொல்லியிருந்தார். முதல்ல துடுப்படுத்தாடி இருந்த பாகிஸ்தான் அணி 127 ஓட்டங்கள். உங்களுக்கு தெரியும், பாபர் அசாம், இர்ஃபான் போன்ற வீரர்கள் இதிலே இல்லை. இதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம், சஹின்சா அஃப்ரிடி இறுதியாக சிறப்பாக விளையாடியிருந்தார். 4 சிக்ஸர்கள். அதுதான் 127 என்ற எண்ணிக்கையை உயர்த்தி சென்றது போட்டிக்கு ஸ்கோர் போர்டில். ஃபரான் 40 ஓட்டங்கள். குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்த இந்திய அணி 128 ஓட்டங்களை பெற வேண்டும். 131 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது 3 விக்கெட்டுகளை இழந்து. திலக் வர்மா மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் தலா 31 ஓட்டங்கள். அதே போல சுப்மன் கில் 10 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்காமல் சிவம் டுபே 10 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 47 ஓட்டங்களை அணியின் தலைவர் நேற்றைய பர்த்டே மேன், அதாவது பர்த்டே பாயாக 35வது பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்த அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் குவித்திருந்தார் என்பதும் இங்கு சொல்ல வேண்டிய ஒரு விடயம். எனவே அடுத்த போட்டி இன்று 2 போட்டி. குறிப்பாக முதலாவது போட்டியில வந்து UAE Oman அணிகளும், இரண்டாவது போட்டியில் இலங்கை ஹாங்காங் அணிகளும் மோதப் போகின்றன. இது பற்றிய விவரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நேற்று ஒரு விஷயம், இந்த பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகள் மோதிய போது விளையாடிய இந்த போட்டியிலே இரண்டு அணிகளினுடைய ஹேண்ட் ஷேக் இடம்பெறல. குறிப்பாக வீரர்கள் கை குலுக்கிக் கொள்ளல அப்படின்றதையும் நாங்கள் சொல்லலாம். போட்டி முடிவடைந்த பிறகு விரைவாக சிவம் துபே மற்றும் சூரியகுமார் யாதவ் அந்த களத்திலிருந்து வெளியேறியிருந்தார்கள் என்பதும் இங்கு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக மாறியிருந்தது. எனவே அடுத்த போட்டி பார்க்கலாம். ஆசியாவினுடைய சாம்பியன் யார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கணிப்பில் இம்முறை அதிக ஓட்டங்களை குவிக்கக்கூடிய ஒரு வீரர் யாராக இருப்பார்? எந்த அணி சாம்பியனாக போகின்றது? கூறுங்கள்.